நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உப்பட்டி பாரத மாதா மேல்நிலைப் பள்ளியில் சஞ்சீவராஜ் என்ற ஆறு வயது சிறுவன் முதல் வகுப்பு படிக்கிறார். நெல்லியாளம் கிராமத்தைச் சேர்ந்த சஞ்சீவராஜின் தந்தை ஆனந்தராஜ் இன்ஜினியர், தாயார் பிரியங்கா தனியார் பள்ளி ஆசிரியை. ஆசிரியர்கள் நடத்தும் பாடங்களை சஞ்சீவராஜ் எளிதில் புரிந்து கொண்டு ஆசிரியர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு உடனுக்குடன் பதிலளிப்பதில் திறமை உள்ளவராக உள்ளார். மாணவரின் திறமையை பார்த்த பள்ளி தாளாளர் ஃபாதர் ஜார்ஜ், முதல்வர் பிஜு மற்றும் வகுப்பு ஆசிரியர் கோகிலா ஆகியோர் மாணவரின் திறமையை வெளிக்கொண்டு வர எண்ணினர். மாணவனுக்கு இந்தியாவில் உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்கள் மற்றும் அவற்றின் தலைநகரங்களை கற்றுக் கொடுத்தனர். இதை புரிந்து கொண்ட சஞ்சீவ்ராஜ் மாநிலங்களின் பெயர் மற்றும் அவற்றின் தலைநகரங்களை மிகவும் துல்லியமாகவும் விரைவாகவும் கூறி வந்தார்.
Andhra Pradesh, Amaravati, Arunachal Pradesh, Itanagar, Assam, Dispur, Bihar, Patna, Chhattisgarh, Raipur, Goa, Panaji, Gujarat, Karnataka, Haryana, Chandigarh, Madhya Pradesh, Jharkhand, Raj, Karnataka, Bengaluru, Kerala, Thiruvananthapuram, Madhya Pradesh, Bhopal, Maharashtra, Mumbai, Manipur, Imphal, Mangalore, Shillong, Mizoram, Nagaland, Kumar, Bhubaneswar, Punjab, Chandigarh, Rajasthan, Jaipur, Sikkim, Gangtok, Tamil Nadu, Chennai, Telangana, Hyderabad, Tripura, Agartala, Uttar Pradesh, Lucknow, Uttarakhand, Dehradun, West Bengal, Kolkata.
சென்னையில் நடைபெற்ற சாதனையாளருக்கான போட்டியில் சஞ்சீவ்ராஜை பங்கேற்க செய்து முப்பத்தி ஏழு நொடிகளில் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களின் பெயர் மற்றும் அவற்றின் தலைநகரங்களை கூறி சஞ்சீவ்ராஜ் சாதனை படைத்தார்.
நமது அஹ், பாரத் மாதா பள்ளியை பொறுத்த அளவில் இது ஒரு பெரிய பெருமை கொண்ட அஹ், தினமாக உள்ளது. எனவே அஹ், இந்த பள்ளியிலே ஒன்றாம் வகுப்பிலே அஹ், பயின்று வரும் அஹ், மாஸ்டர் அஹ், சஞ்சீவ் ராஜ், ஒன்றாம் வகுப்பிலே பயின்று வரும் மாணவன், இன்றைய தினம் நேற்று தான் எங்களுக்கு இந்த தகவல் கிடைத்தது. இன்டர்நேஷ்னல் ரெக்கார்ட் ஆஃப் புக்ஸ் உலக அளவில் நடத்தக்கூடிய ஒரு போட்டி. இதில் வந்து நமது ஒன்றாம் வகுப்பில் படிக்கக்கூடிய அஹ், மாணவன் அஹ், சிறந்த முறையில் இந்த அஹ், விருதை பெற்றுள்ளார். பள்ளியை பொறுத்த அளவில் அஹ், மகிழ்ச்சிகரமான ஒரு தினம். எங்களை பொறுத்த அளவில் பெருமை, இந்த பள்ளிக்கு பெருமை, மாணவர்களுக்கு இந்த நாட்டுக்கும் பெருமை அஹ், சேர்த்து வைக்கக்கூடிய அளவில் இந்த மாணவன் இந்த சாதனை படைத்துள்ளது.
ஸ்டேட் அண்ட் கேபிட்டலை வந்து தேர்ட்டி செவன் செகண்டில் சீக்கிரமாக சொல்லி முடிச்சிருவான். இந்த ஏஜில் அவன் அதை சொல்கிறது வந்து அவங்க பேரண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குது.
அதைத் தொடர்ந்து நேஷனல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் புத்தகத்தில் சஞ்சீவ்ராஜ் பெயர் பதிவு செய்யப்பட்டது. தாளாளர், முதல்வர், சக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் சாதனை மாணவருக்கு வாழ்த்து கூறினர்.